இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக, அவரின் வார்த்தைகளை வாழ்வாக்குகின்ற மனிதர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி தன் வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிற அத்துணை நபர்களுமே அவரின் சகோதர சகோதரிகளாக மாறுகிறோம் என்பது இன்றைய இறை வார்த்தை வழியாக நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. இந்த இறை வார்த்தையை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாக ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இறைவனுக்கு உகந்த மக்களாக, இறைவனின் திருவுளப்படி நமது செயல்களை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறை அருளை வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.